ஹாய், அனைவருக்கும் வணக்கம். J s அறிவுச் சுரங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்பொழுது வினாக்குள் போவோமா? வாங்க. வினா எண் ஒன்று. உயிரளபெடை எத்தனை வகைப்படும்? விடை மூன்று. செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை, அளபெடை என மூன்று வகைப்படும். வினா எண் இரண்டு. வினா எண் இரண்டு. எயிறு இச்சொல் எவ்வகைச் சொல்லைச் சார்ந்தது? விடை திரிச்சொல். வினா எண் மூன்று. வெண்பா எத்தனை வகைப்படும்? விடை ஐந்து. குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, வக்ரொடை வெண்பா, சிந்தியல் வெண்பா. வினா எண் நான்கு. யாரும் இச்சொல்லில் அமைந்துள்ள இலக்கணக் குறிப்பு. விடை முற்றுமை. வினா எண் ஐந்து. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மாணிக்கம், முத்து, பவளம், கிளிஞ்சல். இதற்கு விடை கிளிஞ்சல். கிளிஞ்சல். மற்றவை நவமணிகள் சார்ந்தவை. வினா எண் ஆறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என பாடியவர் யார்? விடை கணியன் பூங்குன்றனார். இன்று ஆறு கேள்வியும் விடையும் முந்தைய ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட ஆறு கேள்வியும் விடையும் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.